வணக்கம் அன்பு நண்பர்களே. கடைசியில ஒரு வழியா திரும்பியும் பழைய நட்பை நோக்கி edappadipalanisamy தன்னோட காய் நகர்த்தல்களை தொடங்கியிருக்கார். அவர் காய் நகர்த்தல்களை தொடங்கல, edappadipalanisamy அவர்களை அந்த நோக்கி நகர்த்தி இருக்கு பாஜக அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நீண்ட இடைவெளிக்கு பின்பு, அதாவது ஒரு பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கக்கூடிய ஒரு இடைவெளிக்கு பின்பு மீண்டும் தமிழகத்துல அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி அமைகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு ரொம்பவே பிரகாசமா தெரிய ஆரம்பிக்குது. அப்படியான காரணம் என்ன, இந்த கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக edappadipalanisamy அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பின்னால பாஜக ரொம்ப டாமினேட் பண்ணுது, அதிமுகவுக்கு வேலை மேலமை தன்மையோட நடந்துக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அவர் ஒரு கட்டத்துல எடுக்க ஆரம்பிச்சார். இதை வெளியில சொல்லிக்கிட்டாலும் கூட பாஜக அதிமுக பிரிவுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தது annamalai. annamalai மேல பல விமர்சனங்கள் அதிமுகவினருக்கும் edappadipalanisamy தரப்புக்கும் இருந்தாலும் கூட edappadipalanisamy annamalai அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், ரெண்டு பேருமே கொங்கு மாவட்டத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. ஒரு உரையில ஒரு கத்தி தானே இருக்க முடியும், ரெண்டு கத்தி இருந்துச்சுன்னா யாருக்கு மரியாதை கிடைக்கிறது, யார் ஒரு பெரிய அரசியல்வாதி அப்படிங்கக்கூடிய ஈகோ யுத்தத்துல edappadipalanisamy பாஜகவை கலத்தி விட்டார். பாஜக தமிழ்நாட்டுக்கு தமிழ் மண்ணுக்கு எதிரான நிலைப்பாட்டை நிறைய எடுத்துட்டு இருந்த நேரம் அது. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் edappadipalanisamy அதிமுகவை தனித்து தேர்தலை சந்திக்க வச்சார். அதிமுகவை பொறுத்தவரை என்ன ஒண்ணு நம்பினாங்கன்னா, பாஜகவை விட்டு நாங்க பிரிஞ்சிட்டோம், வெகு தூரம் வந்துட்டோம், ஸோ எங்களுக்கு வலுவான ஒரு கூட்டணி அமையும், சிறுபான்மையினர் ஆதரிப்பாங்க அப்படின்லாம் நம்பியிருந்தாங்க. ஆனா எஸ்டிபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவை தாண்டி வேற எந்த பெரிய கட்சிகளும், அது கூட பெரிய கட்சி கிடையாது, ஏற்கனவே அவங்களோட இருந்த தேமுதிகவை தவிர சிறுபான்மையினர் ஓட்டுகளை ஓரளவு வைத்திருக்கக்கூடிய எஸ்டிபிஐ தாண்டி வேற யாருமே வரல. அந்த கட்சியினுடைய மிக மூத்த தலைவர்களில் ஒருவரான நெல்லை முபாரக்குக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாங்க. அவர் மட்டும்தான் மைனாரிட்டி ஓட்டையும் எடுத்திருந்தார். தமிழ்நாட்டில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிமுக அந்த தேர்தலில் படுதோல்வியும் சந்திச்சிருந்துச்சு. ஸோ இப்படியெல்லாம் நிலைமை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மீண்டும் பாஜக கூட்டணி அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு அதிமுக. அந்த நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான அழுத்தங்கள் வந்திருக்கு. அது என்ன வகையான அழுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில சில தினங்களுக்கு முன்பு வேலுமணி, அதாவது அதிமுகவினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய முகமா பார்க்கக்கூடியவர் வேலுமணி, அங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல 9 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவையும் ஒரு சட்டமன்ற தொகுதியில வானதி சீனிவாசன் பாஜகவையும் ஜெயிக்க வைத்த பெருமை வேலுமணிக்கு இருக்கு. அந்த அளவு செல்வாக்கான எஸ்பி வேலுமணியினுடைய இல்லத்தினுடைய திருமண விழா. அந்த திருமண விழாவுக்கு நியாயமா பார்த்தா edappadipalanisamy அவர்கள் தான் தொட்டு தாலி எடுத்து ஆசீர்வதிச்சு கொடுத்துருக்கணும். ஆனா edappadipalanisamy அழைத்தப்பையே நான் வரவேற்புக்கு வர்றேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டாராம். வரவேற்பு அதே கோயம்புத்தூர்ல 10ஆம் தேதி கொடிசியா மைதானத்துல வச்சு நடக்க இருக்கு. இந்த நேரத்துல தான் edappadipalanisamy அவர்கள் வரல. அதே நேரத்துல அவர் தன்னுடைய மனைவியையும் மகன் மிதுனையும் அனுப்பி வச்சிருந்தாராம். ஆனா அதிமுகவுடைய சீனியர் அமைச்சர்கள் பலரும் கலந்துகிட்ட அந்த நிகழ்ச்சியில Annamalai கலந்துக்கிட்டாரு, எல்முருகன் கலந்துக்கிட்டாரு, தமிழிசை சவுந்தரராஜன் கலந்துக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் Annamalaiயை பார்த்த உடனே எழுந்திருந்து பரஸ்பரம் வணக்கம் சொல்லி மரியாதை செலுத்திக்கிட்ட காட்சிகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம கடந்த சில தினங்களுக்கு முன்பு மகா சிவராத்திரி நடந்துச்சு ஈஷா மையத்துல. அப்ப கூட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்ச்சியில எஸ்பி வேலுமணியும் கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அமித்ஷாவை நேரடியாக சந்திச்சு அதிமுக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமியை நான் அழைச்சிட்டு வரேன் பாஜக கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லி சில பேச்சுவார்த்தைகள் நடத்தினான்னு சொல்லப்படுது. இதெல்லாம் சேர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எஸ்பி வேலுமணி மேல கொஞ்சம் அதிருப்தி இருந்துச்சு. அந்த அதிருப்தியினுடைய வெளிப்பாடு தான் ஒதுக்கி வைக்கப்பட்ட வேலுச்சாமி எல்லாம் மாவட்ட பொறுப்புக்கு திரும்பியும் கொண்டு வந்திருந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணி பார்த்தார். ஆனாலும் எஸ்பி வேலுமணியினுடைய கரம் தொடர்ந்து வலுப்பெற்றுட்டே வரக்கூடிய அந்த நேரத்துல தான் வேற வழியே இல்லாம நேற்று செய்தியாளர்கள் சந்திப்புல அதிமுக திமுக மட்டும்தான் எங்களுக்கு எதிரி, வேற எதிரி யாரும் கிடையாது, திமுகவை வீழ்த்துறதான் எங்க இலக்கு அப்படிங்கக்கூடிய தொனியில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்குறப்ப ஏறக்குறைய அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு கொக்கி மேல கொக்கி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த கொக்கி நிறைவேறாத பட்சத்துல அதிமுகவுடைய அரசியல் கணக்கு நீ பாஜக பக்கம் திரும்பும். அப்படின்னா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமானது. அந்த அணி பலவீனமான அணியாக இருந்துராது. எப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% ஓட்டை பெற்றிருந்தாங்க. அந்த அணியில பல கட்சிகள் இருந்துச்சு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சி, வலுவான கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்களில் ரொம்ப குறிப்பாக வன்னியர் சமூக மக்கள் கிட்ட பெரும்பான்மையான ஓட்டு வங்கி வைத்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக பாஜக இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளரதா செஞ்சிருக்கு. அதை நம்ம மறுத்து விட முடியாது, மறுத்தளிப்பு செய்து விட முடியாது. அதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவினுடைய அங்கங்களாக இருந்து பிரிந்து சென்ற opannerselvam இருக்கலாம், ttv தினகரனா இருக்கலாம். இதுக்குள்ளதான் செய்தியே இருக்கு. ஒருவேளை அதிமுகவுக்கு பாஜகவோட கூட்டணி வந்துருச்சுன்னா ஓபிஎஸ், ttv இவர்களெல்லாம் ஒன்றுபட்ட, சசிகலா இவர்களெல்லாம் ஒன்றுபட்ட ஒரு அதிமுக வந்துடும். அப்படியான ஒரு அதிமுக வந்து விடுகிற பொழுது 20% நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு வாங்கின அதிமுக 30% தொற்று விடுவதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஏன்னா முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட இந்த ஓபிஎஸ், ttv, சசிகலா போன்றவர்கள் வெளியேறினது கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஸோ அந்த ஓட் பர்சன்டேஜ் அங்கே கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதோடு பாஜகவுடைய ஓட்டு வங்கியும் சேர்கிறப்ப அந்த அணியை வந்து 18% ஓட்டு எடுத்திருக்காங்க. அப்ப vijay இருக்கார்ல நடுவில் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. விஜயனுடைய நிலைப்பாடு பாசிசத்தை அவர் வீழ்த்தணும் அப்படிங்கிறார், திமுகவையும் எதிர்க்கிறார். அவர் எப்படி திமுகவை எதிரான ஓட்டை பிரிப்பாரோ அதே மாதிரி திமுகவுக்கு ஆதரவான ஓட்டையும் பிரிக்க வாய்ப்பு இருக்கு. vijay சிறுபான்மையினர் ஓட்டை 1-2% எடுத்தா கூட அது திமுகவுக்கே இழப்பை ஏற்படுத்தும். vijay இந்துக்கள் ஓட்டை எடுக்க எடுக்க அது பாஜகவுக்கு இழப்பை ஏற்படுத்தும். அப்ப அதிமுகவுக்கு நீங்க கேட்கறது புரியுது. அதிமுக இளரத்தம் பாய்ச்சப்படவே இல்லை. அடுத்த தலைமுறை இளைஞர்களே அதிமுக இல்லை. ஸோ அந்த ஓட்டெல்லாம் அப்படியே நேரடியாக அதிமுக தனித்து தேர்தலை சந்திச்சிருந்துச்சுன்னா தமிழக பாஜக எடுத்திருப்பாங்க.
சீமான் எடுத்திருப்பாரு. இது எல்லாத்துக்கும் மேல திமுக பக்கம் போயிருக்கும். ஏன்னா மகளிருக்கு இன்னைக்கு திட்டங்கள் இருக்கிற மாதிரி மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம், மாமன் முதல்வன் திட்டம், அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 1000 ரூபாய் ஏராளமான ஸ்கீம்ஸ் வழியா திமுகவும் இளைய தலைமுறைகிட்ட போய் சேர்ந்திருக்காங்க, பெண்கள்கிட்டையும் போய் சேர்ந்திருக்காங்க, மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் உட்பட. ஆனால் அதிமுகவுக்கு அப்படியான ரோல் இல்லை. அப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் vijay களத்துக்குள்ள வருகிற பொழுது அந்த களம் எப்படி மாறினா இளைஞர்கள் ஓட்டை ஃபுல்லாக vijay கொண்டு போயிட்டாருன்னா அதிமுக ரேஸில் முக்கியமான இடத்துக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம், காலமும் சூழலும் அதிமுக பாஜக கூட்டணியை தான் அமைக்கப் போகிறதா? பாராளுமன்ற தேர்தலில் அப்படி ஒரு கூட்டணி அமைந்திருக்கும் என்று சொன்னால் ஒரு 10 தொகுதிகளிலாவது இரண்டு கட்சிகளும் சேர்ந்து வென்றிருப்பார்கள். தமிழகத்திற்கும் மத்திய அரசிலே பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கும். பார்க்கலாம் edappadipalanisamy இந்த முறை எப்படி காய் நகர்த்தப் போகிறார், இன்னமும் விஜய்க்காக நம்பி காத்திருக்க போகிறாரா, 6 மாதங்கள் வரை காத்திருந்து விட்டு காய் நகர்த்தப் போகிறாரா என்பதை நாமும் பொறுத்திருந்தே பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.